வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்பவே சுவாரஸ்யமான விஷயத்த பத்தி பார்க்க போறோம். ஒரு பக்கம் பல வருஷ பாரம்பரியம் கொண்ட ஒரு பானங்கள் தயாரிக்கிற நிறுவனம், இன்னொரு பக்கம் ஒரு உலகளாவிய டெக்னாலஜி ஜாம்பவான். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு முக்கியமான பார்ட்னர்ஷிப் போட்டிருக்காங்க. இது வெறும் ஒரு பிசினஸ் டீல் மட்டும் இல்லைங்க, எதிர்காலத்துல பிசினஸ் எப்படி இருக்க போகுதுங்கிறதுக்கு இது ஒரு சூப்பரான முன்னோட்டம். சரி, இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. லயன் கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது வருஷமா பீர் ஒயினும் தயாரிச்சுட்டு வர ஒரு கம்பெனி. இன்னொரு பக்கம் டிசிஎஸ், உலகத்துக்கே டிஜிட்டல் சொல்யூஷன்ஸ் கொடுக்கற ஒரு டெக்னாலஜி பவர் ஹவுஸ். என்ன சம்பந்தம் இவங்களுக்குள்ள? எது இவங்கள ஒன்னு சேர்க்குது? வாங்க பார்க்கலாம். சரி, இந்த ஒரு வித்தியாசமான கூட்டாண்மைக்கு பின்னாடி என்ன இருக்கு? முதல்ல இந்த ரெண்டு பெரிய கம்பெனிங்க யாரு, எதுக்காக ஒன்னு சேர்ந்தாங்கன்னு கொஞ்சம் விரிவா தெரிஞ்சுக்கலாம். முதல்ல லயன். இந்த பேரை கேட்டதும் உங்களுக்கு என்ன தோணுது? இது வெறும் ஒரு பீர் கம்பெனி இல்லங்க. ஆஸ்திரேலியா, நியூசிலாந்துல இது ஒரு அடையாளம் மாதிரி. எக்ஸ்எக்ஸ்எக்ஸ், லிட்டில் கிரீச்சர்ஸ்னு பல ஃபேமஸான பிராண்ட்ஸ் இவங்களோடது தான். ரொம்ப காலமா சக்சஸ்ஃபுல்லா இயங்கிட்டு வர ஒரு நிறுவனம் இது. இப்போ இவங்களோட டெக் பார்ட்னர் டிசிஎஸ் பாப்போம். ஐடி துறையில இவங்க ஒரு குளோபல் லீடர்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். குறிப்பா ஆஸ்திரேலியாவுல முப்பத்தஞ்சு வருஷமா இருக்காங்க. அவங்களோட முக்கியமான வேலையே அவங்க வாடிக்கையாளர்களை இந்த வேகமான உலகத்துக்கு ஏத்த மாதிரி தங்களை மாத்திக்கிற கம்பெனியா மாத்துறதுதான். ஓகே, ஒரு பழமையான பியர் கம்பெனிக்கும் ஒரு ஹைடெக் ஐடி கம்பெனிக்கும் என்ன சம்பந்தம்னு நீங்க கேட்கலாம். இங்கதான் ஒரு முக்கியமான விஷயம் வருது. லயன் மட்டும் இல்ல, அவங்கள மாதிரி பல வருஷமா இருக்கிற எல்லா கம்பெனிக்கும் ஒரு பொதுவான பிரச்சனை இருக்கு. அதுக்கு பேரு தான் லெகசி. இந்த லெகசி சிஸ்டம்ஸ் தான் எல்லா பிரச்சனைக்கும் ஆணிவேர். அதாவது வருஷ கணக்கா ஒரு கம்பெனியோட எல்லா வேலையும் ஒரு பழைய டெக்னாலஜின்னு ஓடிட்டு இருக்கும். அதை மாத்துறது அவ்வளோ ஈஸி இல்ல, ரொம்பவே சிக்கலானது. அதனால இன்னைக்கு இருக்கிற டிஜிட்டல் யுகத்தோட வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியாம அதுவே அவங்க வளர்ச்சிக்கு ஒரு பெரிய ஸ்பீட் பிரேக்கரா மாறிடுச்சு. இத சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னா ஒரு பழைய பங்களாவை நினைச்சுக்கோங்க. வெளிய பார்க்க ரொம்ப அழகா பாரம்பரியமா இருக்கும். ஆனா உள்ள இருக்கிற வயரிங், பைப்லைன் எல்லாம் ரொம்ப பழசா இருக்கும். அதை முழுசா மாத்துனாதான் அந்த வீடு ஸ்மார்ட்டா, சேஃபா, மாடர்னா இருக்கும். அதே மாதிரி தான் லயன் போன்ற நிறுவனங்களும் அவங்களோட உள்கட்டமைப்ப முழுசா மாத்த வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க. ஆனா எதுக்கு இவ்ளோ அவசரமா இத பண்ணணும்? ஏன்னா கம்பெனிங்க வேகமா செயல்படணும், ப்ரொடக்டிவிட்டிய கூட்டணும், சைபர் அட்டாக்ல இருந்து தப்பிக்கணும், எல்லாத்துக்கும் மேல கஸ்டமர்ஸ்க்கு ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கணும். சோ இது ஒரு ஆப்ஷன் கிடையாது, இது ஒரு கட்டாயம். சரி, இவ்ளோ பெரிய பிரச்சனையை எப்படி சரி பண்றது? சும்மா சின்ன சின்ன அப்டேட்லாம் பத்தாது. இங்கதான் லயனும் டிசிஎஸும் சேர்ந்து ஒரு மாஸ்டர் பிளான போட்டிருக்காங்க, ஒரு முழுமையான ஏஐ பவர்டு ப்ளூ பிரிண்ட். இந்த பிளான்ல மூணு முக்கியமான ஸ்டெப்ஸ் இருக்கு. ஒன்னு, அவங்களோட எல்லா சிஸ்டமையும் பழைய சர்வர்ல இருந்து கிளவுடுக்கு மாத்துறது. ரெண்டு, எல்லாத்தையும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ, அதாவது ஏஐய கொண்டு வர்றது. மூணு, ரொம்ப முக்கியமா இந்த முழு சிஸ்டமையும் ஹேக்கர்ஸ் கிட்ட இருந்து பாதுகாக்க சைபர் செக்யூரிட்டிய பலப்படுத்துறது.
லயனோட டெக்னாலஜி டைரக்டர் ராம் கல்யாணசுந்தரம் இத பத்தி சொல்றத கேளுங்க. அவர் சொல்ற மாதிரி இது வெறும் ஒரு டெக்னாலஜி அப்கிரேட் இல்ல, இது அந்த கம்பெனியோட எதிர்காலத்துக்கே போடுற ஒரு புது ஃபவுண்டேஷன். சரி, பிளான் எல்லாம் சூப்பர். ஆனா இத செய்யறதுக்கு ஒரு பவர்ஃபுல்லான இன்ஜின் வேணுமே. அந்த இன்ஜின் என்னன்னு பார்க்கலாமா? இந்த முழு டிரான்ஸ்ஃபர்மேஷனோட மூளையா செயல்பட போறது டிசிஎஸோட காக்னிக்ஸ் பிளாட்ஃபார்ம் தான். இதுதான் எல்லாத்தையும் ஸ்மார்ட்டா இயக்க போகுது. அப்படின்னா இந்த காக்னிக்ஸ் என்ன பண்ணும்? ஒரு சிம்பிள் உதாரணம் சொல்றேன், கேளுங்க. ஒரு ஊர்ல வெயில் அதிகமா அடிச்சா அங்க பியர் சேல்ஸ் அதிகமாகும் இல்லையா? இத ஏஐய வச்சு முன்கூட்டியே கணிச்சு அங்க ஸ்டாக்க கரெக்டா சப்ளை பண்ண முடியும். இதுதான் ஸ்மார்ட் டெசிஷன்ஸ். இதே மாதிரி தேவையில்லாத வேலைகளை ஆட்டோமேட் பண்றது, கஸ்டமர்ஸ்க்கு என்ன பிடிக்குதுன்னு அனலைஸ் பண்றதுன்னு பல விஷயங்களை இதை பண்ணும். ஓகே, இவ்ளோ பெரிய முதலீடு, இவ்ளோ வேலைகள், இதெல்லாம் செஞ்சு லயன் என்னதான் சாதிக்க நினைக்கிறாங்க? அவங்களோட டார்கெட் என்ன? அவங்க எதிர்பார்க்கறது பல விஷயங்கள். கம்பெனி செயல்பாடுல ஒரு ஸ்டெபிலிட்டி வரணும், ப்ரொடக்டிவிட்டி அதிகமாகணும், நாளைக்கு பிசினஸ் வளர்ந்தாலும் ஈஸியா சமாளிக்கிற மாதிரி ஒரு சிஸ்டம் உருவாகணும். எல்லாத்துக்கும் மேல அவங்க கஸ்டமர்ஸ்க்கும் சரி, அங்க வேலை செய்யறவங்களுக்கும் சரி ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கணும். புதுசு புதுசா இன்னோவேஷன் பண்ணிட்டே இருக்கணும். டிசிஎஸோட பிரசிடென்ட் கிருஷ்ணன் ராமானுஜம் சொல்ற இந்த விஷயத்தை கேளுங்க. அவர் சொல்ற மாதிரி ஏஐ, கிளவுடுன்னு இந்த டெக்னாலஜி எல்லாம் ஒரு கருவி தான். ஆனா அதோட அல்டிமேட் கோல் என்னன்னா கஸ்டமர்ஸ்க்கு ஒரு மறக்க முடியாத அனுபவத்தை கொடுக்கறது தான். சரி, இப்போ இந்த லயன் டிசிஎஸ் பார்ட்னர்ஷிப்பை மட்டும் பார்க்காம கொஞ்சம் பெரிய கண்ணோட்டத்துல இதோட தாக்கத்தை பத்தி யோசிப்போம். இவங்களோட அல்டிமேட் கோல் என்னன்னா லயன் கம்பெனிய ஒரு பர்பெச்சுவலி அடாப்டிவ் என்டர்பிரைஸா மாத்துறது. அப்படின்னா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா, நாளைக்கு என்ன புது டெக்னாலஜி வந்தாலும், என்ன புது சேலஞ்ச் வந்தாலும் அதுக்கேத்த மாதிரி தன்னை வேகமா மாத்திக்கிற ஒரு கம்பெனியா அவங்க மாறணும். இது ஏன் நமக்கு முக்கியம்னா, இது வெறும் லயன் டிசிஎஸ் பத்தின கதை இல்ல, இது ஒரு பெரிய பிசினஸ் ட்ரெண்டோட எடுத்துக்காட்டு. நீங்க எந்த தொழிலா இருந்தாலும் சரி, இன்னைக்கு உலகத்துல ஜெயிக்கணும்னா ஏஐ மாதிரி புது டெக்னாலஜியோட கைகோர்த்து போகணுங்கிறத இது தெளிவா காட்டுது. கடைசியா, இது நம்ம எல்லார் மனசுலயும் ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது. நீங்க பீர் விக்கிற கம்பெனியா இருக்கலாம், இல்ல வேற எந்த தொழில் வேணாலும் செய்யலாம். ஆனா இந்த டிஜிட்டல் உலகத்துல ஜெயிக்கணும்னா எல்லா கம்பெனியும் ஒரு டெக் கம்பெனியா மாறணுமா? யோசிச்சு பாருங்க.